அன்புள்ள அத்தை என்று இன்சுவை யாருக்கு கடிதம் எழுதினாள்? நறுமுகை. இன்சுவை எந்த ஊரிலிருந்து தன் அத்தைக்கு கடிதம் எழுதினாள்? மதுரை. இன்சுவை எந்த நாளில் தன் அத்தைக்கு கடிதம் எழுதினாள்? பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு. சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு நிறுவனத்தில் யாருக்கு வேலை கிடைத்தது? இன்சுவை. ஆறாம் வகுப்பு படித்தபோது உங்களுக்கு ஒரு கடிதம் எழுதினேனே, நினைவு இருக்கிறதா என்ற கூற்று இடம்பெற்ற கடிதம் எது? கனவு பலித்தது. என் பள்ளி பருவ கனவு நனவாகி விட்டது என கடிதம் எழுதியவர் யார்? இன்சுவை. இன்சுவையின் கனவுகளுக்கு உரம் ஊட்டியவை எது? அத்தை நறுமுகையின் கடிதங்கள். அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படித்தாலும் அறிவியல் அறிஞர் ஆகலாம் என்பதை உணர்த்தும் கடிதம் எது? கனவு பலித்தது கடிதம். உங்களைப் போல அறிவியல் துறையில் பணியாற்ற வேண்டும் என்பது என் விருப்பம் என்று இன்சுவை யாரை குறிப்பிடுகிறார்? நறுமுகை. அன்புள்ள இன்சுவை என்று கடிதம் எழுதியவர் யார்? நறுமுகை. நறுமுகை எந்த ஊரிலிருந்து கடிதம் எழுதினார்? சென்னை. நறுமுகை எந்த நாளில் இன்சுவைக்கு கடிதம் எழுதினார்? நாலு மூணு இரண்டாயிரத்தி ஆறு. தமிழில் படித்தால் சாதிக்க முடியாது என்பது தவறான எண்ணம். சாதனையாளர்கள் பலரும் தங்கள் தாய்மொழியில் படித்தவர்களே என்ற கூற்று யாருடையது? நறுமுகை. நீண்ட நெடுங்காலமாகவே அறிவியல் சிந்தனைகளோடு விளங்கியவர்கள் யார்? தமிழர்கள். பல அறிவியல் சிந்தனைகள் எந்த இலக்கியங்களில் காணப்படுகிறது? தமிழ் இலக்கியங்களில் காணப்படுகிறது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்ற அறிவியல் உண்மையை கூறும் நூல் எது? தொல்காப்பியம். உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார்? தொல்காப்பியர். நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மழக்கம் உலகம் ஆதலின் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது?
தொல்காப்பியம். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் என்ற அறிவியல் செய்தியை கூறும் பழந்தமிழ் இலக்கியம் எவை? முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை. கடல் நீர் முகந்த கமஞ்சூழ் எழிலி என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எது? கார் நாற்பது. திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்தை கூறிய சங்ககால புலவர் யார்? ஔவையார். ஆழ அமுக்கி முகக்கினும் கடல் நீர் நாழி முகவாது நால் நாழி என்ற பாடலை எழுதியவர் யார்? ஔவையார். வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி இடம்பெற்ற நூல் எது? பதிற்றுப்பத்து. நெடுவெல்லூசி நெடுவசி பரந்த வடு என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? பதிற்றுப்பத்து. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி இடம்பெற்ற நூல் எது? நற்றிணை. கோட்சுறா எரிந்தனச் சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? நற்றிணை. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும் என்ற அறிவியல் கருத்தை நிறுவியவர் யார்? கலீலியோ. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும் என்ற கருத்து இடம்பெற்ற நூல் எது? திருவள்ளுவ மாலை. தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? திருவள்ளுவ மாலை. தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற பாடலை பாடியவர் யார்? கபிலர். தற்காலத்தில் அறிவியல் துறையில் மட்டுமின்றி அனைத்து துறைகளிலும் கோலோச்சி வருபவர்கள் யார்? தமிழர்கள். இந்திய நாட்டின் பதினோராவது குடியரசுத் தலைவராக பணியாற்றிய தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர் யார்? மேதகு அப்துல் கலாம். தமிழில் பயின்ற இஸ்ரோ அறிவியல் அறிஞர் யார்? டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை.
தமிழில் பயின்ற இஸ்ரோவின் மேனாள் தலைவர் யார்? டாக்டர் கை சிவன். அறுவை மருத்துவம் பற்றிய செய்திகள் காணப்படும் இலக்கியங்கள் எவை? முற்கால தமிழ் இலக்கியங்கள். சிந்தனைக்கு வளம் சேர்ப்பது எது? நூல் வாசிப்பு. இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்க. Thank you.